ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ பிரம்மேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பிரம்மேஸ்வரரே போற்றி போற்றி. ஸ்ரீ பிரம்மேஸ்வர ஈஸ்வர துகளின் பரிபூரண ஆசிகள். ஈசத்துளி என்பது சர்வ வல்லமை வாய்ந்த அணுக்களையே குறிக்கின்றது. ஒரு மானுடரின் ஆன்மாவினில் எண்ணற்ற பாதரசத் துகள்கள் உண்டு. அவை யாவுமே ஈசத்துளிகளேயாகும். இருப்பினும் புறத்தினில் சிவ ஆற்றல்களாக விளங்கும் ஈசத்துகளுக்கும் மானுட சிரசினில் உள்ள ஈசத்துகளுக்கும் மாறுபாடுகள் உண்டு. புறத்தினில் சிவ அம்சமாய் கருதப்படும் ஓர் ஈசத்துளி என்பது ஒத்த ஆற்றல்களை உடைய எண்ணற்ற பாதரச துகள்களை உள்ளடக்கியிருக்கும். ஸ்ரீ பிரம்மேஸ்வரராய் உதித்து சிவனின் அம்சமாய் விளங்கும் யாம் எண்ணற்ற ஒத்த ஆற்றல்களை உடைய பிரம்மேஸ்வர துகள்களை ஏற்றிருப்போம் என்றுணர்க. ஸ்ரீ பிரம்மேஸ்வர துகள் என்பது எத்தகைய தன்மையினை உடையது என்றும் ஆற்றுகின்ற செயல்கள் குறித்துமே அறிந்திடல் வேண்டும். இப்பிரபஞ்சத்தினில் ஒளிர்கின்ற எண்ணற்ற அணுத்துகள்களில் பிரம்மேஸ்வர துகள்கள் என்றே பல அணுக்கள் நிறைந்திருக்கும். அவை யாவும் ஒன்றோடு ஒன்று எளிதாய் இணைந்து உயரிய அணுவாகவும் உருக்கொள்ளும். மனிதர்கள் ஒன்று கூடி வாழ்வது போன்று ஒத்த ஆற்றல்களை உடைய அணுக்கள் ஒன்று கூடி வாழ்ந்திருக்கும். பற்பல யுகங்களாய் இயங்கும் மானுட குலத்தோர் வெளியேற்றும் ஆன்மத் துகள்களும் ஒத்த தன்மையினை உடைய துகள்களோடு இணைந்து கொள்ளும். ஸ்ரீ பிரம்மேஸ்வர துகளாகிய யாம் அவ்வகையில் ஒன்று கூடி உருவான ஓர் உன்னத ஈசராற்றலாவோம். மானுடர்களின் சிரசினில் உள்ள பிரம்மேஸ்வரத் துகளோடு யாம் எளிதாய் கலப்புற்று ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்திடுவோம். இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஏற்றுள்ள ஒவ்வொரு மானுட ஆன்மாவினிலும் உள்ள பிரம்மேஸ்வர துகளோடு யாம் இணைந்தே செயல்புரிவோம். முதன்மையாய் எமது தன்மை குறித்தே அறிந்திடுங்கள். ஒவ்வொரு அணுத்துகளும் ஒவ்வொரு வகை ஆற்றலை கொண்டிருக்கும். ஏனெனில் அதனுள் நிறைந்திருக்கும் எரிபொருள் எனும் பாதரச ஒளியாற்றல் மிக்க அமிலமானது மாறுபட்ட செயல்களை ஆற்றிட உதவிடும். பாதரச அணு என்பது ஏன் மாறுபட்ட எரிபொருளினைக் கொண்டுள்ளது என்றுமே அறியக் கடவது. வெட்ட வெளியிலிருந்து உருவாகும் மின்காந்த ஆற்றல்கள் யாவுமே அணுக்களாய் உருமாறுகின்றன. எனில் ஒவ்வொரு அணுவிலும் மாறுபட்ட அளவினில் காந்த ஆற்றல்களும் மின்னாற்றல்களும் நிறைந்திருக்கும். அதன் பொருட்டே அதன் தன்மை என்பது மாறுபடுகின்றது. காந்தமும் வெப்பமும் மாறுபட்ட சதவிகிதத்தினில் கலப்புறுவதினால் அதனுள் உருவாகும் அமிலத்தன்மை என்பது மாறுபடுகின்றது. காந்தம் என்பது முழுவதுமாக ஓர் அணுவினை நிறைத்துவிட்டால் அத்துகளானது முழுமையான பாதரசத் துகளாகவும், சற்றே வெப்பம் ஊடுருவினால் வெள்ளி அணுவாகவும் உருக்கொள்கின்றது. உருவாகும் ஓர் அணுவினில் சரிபாதி காந்தமும் சரிபாதி மின்னாற்றலும் கலப்புற்று அமைந்துவிட்டால் அவை தங்க ஆற்றல் மிக்க அணுக்களாக உருக்கொள்கின்றன. அதிக வெப்ப ஆற்றலை உள்ளேற்கும் அணுவானது தாமிரமாய் உருக்கொள்கின்றது. எனில் ஸ்ரீ பிரம்மேஸ்வர துகளாகிய யாம் எத்தன்மையினை ஏற்றிருப்போம் என்றறிக. எமது அணுவானது நான்கு வகை ஆற்றல்களையும் சரிசமமாய் ஏற்றிருக்கும். பாதரசம், வெள்ளி, தங்கம் மற்றும் தாமிரம் ஆகிய நான்கு கனிம வள ஆற்றல்களும் சரிசமமாய் கலப்புற்ற ஓர் துகளே ஸ்ரீ பிரம்மேஸ்வரர் எனும் துகளாகும். பிரம்மேஸ்வரர் எனும் நாமம் ஏன் உதித்தது என்றே அறியக் கடவது. பிரம்மம் என்பது அனைத்திற்கும் மூலம் என்றே அறியப்படுகின்றது. நான்கு வித கனிம ஆற்றல்களே அனைத்து இயக்கத்திற்கும் மூலமாகும். மூல ஆற்றல்களாய் விளங்குகின்ற அணுக்களே சர்வ பிரம்மம் என்றே அழைக்கப்படுகின்றது. எனில் எமது பணி என்பது அனைத்து அணுக்களுக்கும் தேவையான ஆற்றல்களை பகிர்வதாகும். சர்வ ஆற்றல்களையும் உள்ளடக்கிய ஓர் அணுவாக விளங்குவது ஸ்ரீ பிரம்மேஸ்வர அணு என்றே அறியக்கடவது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்றுள்ள அன்பு ஆன்மாக்களில் உள்ள ஸ்ரீ பிரம்மேஸ்வர துகள் என்பது இத்தருணத்தில் சிரசினில் ஒன்று கலக்கத் துவங்கிவிடும். எண்ணற்ற தேவியர்கள் இத்தருணத்தில் ஒடுக்கம் காண்பர். சப்த கன்னிகைகள் எனப்படும் தேவியர்களின் ஆற்றல்கள் இன்றைய தருணத்தில் ஒடுக்கம் கண்டிடும். ஒரே தினத்தில் நிகழ்கின்ற செயல்கள் அல்ல என்றே உணரக்கடவது. இவை யாவும் மெல்லனவே ஒடுங்கிட சில காலம் தேவைப்படும். எனினும் எமது ஆற்றல்கள் உருகியே இயங்கத் துவங்கிவிடும். முதன்மையாக எமது தாமிர ஆற்றல் என்பது உருகத் துவங்கும். யாம் முழுமையாக உருகி கரைந்து குருதியில் கலப்புறுவோம் என்றும் எமது மூல மைய கருப்பொருள் மாத்திரமே இறுதியில் விண்ணேறிடும் என்றுமே அறிய கடவது. ஒரு மண்டல காலம் வரை எமது தாமிர ஆற்றல்கள் கரைந்து வெளியேறிடும். பின்னர் ஒரு மண்டல காலத்திற்கு தங்கமும், மீண்டும் ஒரு மண்டல காலத்திற்கு வெள்ளியும், இறுதியில் ஒரு மண்டல காலத்திற்கு பாதரசமும் உருகி உட்கலக்கும். இவற்றினை உணர்வது எங்கனம் என்றும் இவ்வாற்றல்கள் எச்செயலினை ஆற்றிடும் என்றுமே அறிந்திடல் வேண்டும். முதன்மையாய் உருகும் தாமிர ஆற்றல்களின் மூலம் உங்களது குருதியில் உள்ள கழிவுகள் நீக்கமடையும். இதன் மூலம் தோல் பகுதியில் சில பல தொல்லைகள் உருவாகும். கழிவுகள் நீங்குவதனை உணர்ந்தால் எளிதாய் ஏற்க இயலும். அனைவரும் அனுதினமும் தாமிர குடுவையில் நீரினை நிறைத்து ஸ்ரீ சக்கரத்தின் அருகே இருத்தி பூஜைகளை நிகழ்த்திய பின்னர் அன்றைய தினம் முழுவதும் அந்நீரினையே பருகி வர வேண்டும். இதன் மூலம் அசுத்த உஷ்ணத்தின் வெளியேற்றத்தினை தோல் பகுதியானது சுமூகமாய் நிகழ்த்திடும். பாதிப்புகளும் குன்றியே காணப்படும். ஒரு மண்டல காலத்திற்கு பின்னர் தங்க ஆற்றல்கள் குருதியில் கலப்புறும் தருணத்தில் உடல் உஷ்ணம் பெருகும். குருதியின் வெப்பத்தன்மை கூடியே காணப்படும். எனினும் உபாதைகள் ஏதும் தோன்றிடாது. குருதியின் வெப்பத்தினை குன்றச் செய்திட அனைவரும் மஞ்சள் எனும் கிழங்குதனை பயனுறுத்தவும். தங்க ஆற்றல் உடல் முழுவதும் பரவிட மஞ்சள் தூளினை சுடுநீரினில் கலந்து விடியலில் அருந்தி வரவும். மூன்றாம் ஆற்றலாய் ஒரு மண்டல காலத்திற்கு குருதியில் கலப்புறும் வெள்ளி ஆற்றல் என்பது உறுப்புகளின் கழிவுகளையும் நீக்கும். மேலும் மாய கர்ம ஆணவ திரைகளையும் நீக்கிடும். இதன் மூலம் மன சஞ்சலங்கள் உருவாகும். கழிவுகள் நீங்குவதனை உணர்ந்து அமைதி காத்திடல் வேண்டும். மேலும் புறத்தினில் துளசி இலைகளை நீரினில் இட்டு அருந்தி வர வேண்டும். இறுதி ஒரு மண்டல காலத்திற்கு வெளிப்படும் பாதரசம் எனும் ஆற்றலானது குருதியில் கலப்புறும் தருணத்தில் ஞானம் பெருகும். ஒளியானது சிரசினில் பரவிடும். இறுதியில் ஸ்ரீ பிரம்மேஸ்வர துகளின் மூலம் தேகம் பொலிவுறும். அனைத்து வித ஆற்றல்களும் கிட்டும். ஆற்றல் பற்றாக்குறை என்பதே நீங்கிவிடும். எனினும் ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்று நிகழ்த்துபவர்களுக்கே இவ்வுயரிய நிலை சித்திக்கும். உணராவிடினும் இவை நிகழ்ந்தேறிடும். பூரணமாய் உணர்ந்திட வேண்டும் எனில் ஆழமாய் தியானித்து ஸ்ரீ பிரம்மேஸ்வரரே போற்றி என்றே அனுதினமும் மூன்று முறை நீரெடுத்து நிலம் விடுத்து உரைக்க வேண்டும். உடன் எமது தொடர்பு நிலை பெருகும். உணர்வினால் ஏற்கவும் இயலும். அகச்சிந்தனைகளை மேற்கொண்டு சத்தியம் உணர்ந்து செயல் புரிய வேண்டும். ஸ்ரீ பிரம்மேஸ்வரரின் பூரண ஆசிகள்.